தேசிய மக்கள் சக்தியூடாக போட்டியிட்டு வெற்றியிட்டு இருக்கின்ற தருணத்தில் அவர்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது, கட்சி தாவுகின்றார்கள் என்று.
எதில் இருந்தாலும் நேர்மையாக இருந்து மக்களுக்கு இந்த இதில் முடியல அதில் சரி போயிட்டு இருந்து நம்ம மக்களுக்கு சேவை நினைக்கிறது. மக்கள் சேவகனாக இருந்தால் கட்சி மாறுறது தவறு கிடையாது. கட்சியில் வந்து நாங்கள் வந்து அதிலே இருந்து இருந்து பாருங்கள், இப்போ கட்சி இப்போ இப்படிப்பட்டவங்க வந்து இப்படி கொள்ளை அடித்தவங்க இது பண்ணவங்க வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வரவே முடியாது, எடுக்கவும் மாட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஆட்களை கட்சி மாறுறதுங்கிறது வந்து அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணாலும் தேசிய மக்கள் சக்திக்கு வர்றதுக்கு அவங்களால வர முடியலை. வர முடியாதனால இப்படி ஒரு கதையை சொல்கிறாங்க, யார் மாறினவங்க இப்படி அப்படின்னு. என்னையை பொறுத்தவரையிலமா இப்போ நான் நினைக்கிற மாதிரி 4000 பேர், 3008 நகர சபை பிரதேச சபை உறுப்பினர் எங்கிட்ட வந்து 4000 கிட்ட, நான் 3700 சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. இதில் வந்து 200 பேர் கூட வெளி கட்சிக்காரவங்க தான் இருக்காங்க.
780 பேர்.
மொத்தம் 3500 பேரும் தேசிய மக்கள் சக்தியிலேருந்து NPP தேசிய மக்கள் சக்தி அதில் உள்ளவங்க தான். விளங்குது அவங்களுக்கு. அந்த மாதிரி நல்லவங்க, அவங்கள பார்த்து நேர்மையானவங்க, மக்களுக்கு அந்த சேவை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் தேசிய மக்கள் சக்தி எடுத்து.